Hi friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். பொங்கலுக்கு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டீங்களா? நான் வந்து க்ளீன் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிகிட்டே இருக்கேன். இன்றைக்கி வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து வீடு க்ளீனிங் வேலை முடிச்சிட்டேன். நீங்கள்லாம் முடிச்சிட்டிங்களான்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து என்னோடய ஃபேமிலி ஸ்டோரி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? இன்னிலேருந்து நான் ஸ்டோரி சொல்கிறதுக்கு ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். சொல்லட்டுங்களா? எங்களுடைய ஊர் வந்து வேலூர் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு சிறிய கிராமந்தான். அந்த கிராமத்தில் வந்து எங்கள் தாத்தா, எங்கள் பாட்டி, எங்கள் அப்பா, எங்கள் அப்பா கூட பிறந்த ரெண்டு பொண்ணுங்க இருந்திருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் எங்கள் அப்பாவுக்கு கல்யாணம் ஆயிருக்கு. ரெண்டு பொண்ணுங்களுக்கும் கல்யாணம் ஆகிட்டு அதுக்கப்புறம் எங்கள் அப்பாவுக்கும் கல்யாணம் ஆயிருக்கு. எங்கள் அப்பாவுக்கு வந்து கல்யாணம் ஆகிறப்ப முப்பத்தி அஞ்சு வயசு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் எங்கள் அப்பா கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட வந்து ஒரு செவன் இயர்ஸாக குழந்தைங்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எங்கள் தாத்தா வந்து ஃபுல்லாக வந்து விவசாயம்தான் பார்க்குற ஒரு ஃபேமிலி எங்கள் அப்பா. எங்கள் தாத்தா எங்கள் தாத்தாவுக்கு வந்து அப்போ வந்து கிட்டத்தட்ட நான் பிறக்கிற எங்கள் தாத்தா இ இறக்குறப்ப வந்து எப்படியும் ஒரு எயிட்டி ஃபோர் எயிட்டி ஃபைவ் அப்படி இருக்கும் அவருக்கு வயசுன்னு நினைக்கிறேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் வந்து எங்கள் அப்பா அம்மா கல்யாணம் ஆகி ஏழு வருஷம் குழந்தைங்க இல்லாமல் இருந்து எட்டாவது வருஷம் குழந்தையா வந்து நான் பிறந்தேன். நான் பிறக்கிறதுக்கு ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி ஒரு அதாவது ஒரு ஜோ அந்த காலத்துலலாம் பஞ்சாங்கம் பார்த்து ஜாதகம் சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி ஒரு எங்கள் தாத்தாவுக்கு தெரிஞ்சவங்க சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு வந்து உங்கள் பையனுக்கு வந்து முதல் குழந்த பெண் குழந்தையாக பிறக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அப்போ எங்கள் தாத்தா அதை நம்பலை. அதுக்கப்புறம் நான் பிறந்ததுக்கப்புறம் அவங்க சொன்னதை நம்பியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு அவங்கள போய் பார்த்து நீங்கள் சொன்னது உண்மையாகவே அப்படியே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்டேயும் போயிட்டு சந்தோஷமாக சொல்லியிருக்காங்க. அதே போல் எங்கள் பேத்திக்கும் நீங்கள் தான் இப்போ ஜாதகம் பார்க்கணும், பிறந்த டேட் பார்த்து நீங்கள் தான் அந்த ஜாதகத்தை குறிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கள் தாத்தா போயிட்டு அவங்களும் சரி அப்படியே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஆச்சுங்களா. ஆனால் நான் பிறக்கறதுக்கு முன்னாடி என் அப்பாவோட குடும்பம் எவ்வளோ வலி வேதனை ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சமாக உங்களுக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி மனுஷங்க இன்னும் கூட இருக்காங்களா உங்கள் ஊரில் யாராச்சும் அப்படின்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம், பரவாயில்ல. ஏன்னா மனசில் இருக்கிறது உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். எங்கள் அப்பா அம்மாவுக்கு பட்ட கஷ்டம்லாம் எனக்கு வந்து இன்னும் கூட அது வந்து ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறதுனா கோவமாக வருது, இப்படியும் மனுஷங்க இருப்பாங்களான்னு. ஒரு ரெண்டு வருஷம் கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாமல் போயிடுவேன்.
இவனுக்கு இன்னும் குழந்த பிறக்காது, இவளுக்கும் இன்னும் குழந்த பிறக்காது, இவ ஒரு மலடி அப்படி இப்படின்னு சொந்தக்காரங்க, பங்கும் பங்காளிங்க, ஊரில் இருக்கிறவங்க எல்லோரும் நாக்கு மேலே பல்லு போட்டு நிறைய பேசி காயப்படுத்தியிருக்கிறாங்க. அப்போ நிறைய அழுதுருக்காங்களாம் எங்கள் அப்பா எங்கள் அம்மா சொல்லுவாங்க, நீ பிறக்காததுக்கு முன்னாடி எவ்வளோ பேச்சு, எவ்வளோ கோயில், எத்தனை எத்தனை வேண்டுதல், எத்தனை பிரார்த்தனை, என்னெல்லாம் செய்யணுமோ அத்தனையும் செஞ்சு தான் நீ பிறந்த. கடவுள் கொடுத்தது அந்த பெருமாளே எங்கள் வீட்டுக்காக அமுச்சு வச்சு நீ லக்ஷ்மி மகாலட்சுமின்னு தான் எங்கள் அப்பா என்னை சொல்லுவார். அடிக்கடிக்கு எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அம்மா ஏதாவது ஒரு சின்னதாக திட்டுறப்பவே எங் என் என் வீட்டு மகாலட்சுமி நீ அடிக்கவே கூடாது, அவள் நமக்கு பிறந்த ஒரு குழந்த, அப்பா அம்மா ஸ்தானத்தை கொடுத்த ஒரு குழந்தாவோ அப்படின்னு எங்கள் அப்பா சொல்லுவாங்க. எங்கள் அம்மாவே அப் அப்படி தான் ரொம்ப செல்லமாக தான் வளர்ப்பாங்க. எப்போயாவது சின்ன சின்ன தப்புங்க பண்ணால் ஏதாவது ஒன்று அடிக்க செய்வாங்க, திட்ட செய்வாங்க. எங்கள் அப்பா எங்கள் அம்மா ரெண்டு பேருமே ரெண்டு பேருமே என் மேலே ரொம்ப வந்து உயிராக தான் இருப்பாங்க. எங்கள் அப்பா வந்து எங்கள் அப்பாவுக்கு உலகமே நான் தான். ஏன்னா எங்கள் அப்பாவோட அம்மா வந்து இறந்து மூணு மாதத்துக்கு அப்புறம் நான் வந்து கருவாக உருவாயிருந்தன்றதுனால எங்கள் அப்பாவுக்கு எங்கள் அம்மா எங்கள் பாட்டியே வந்து நானாக வந்து பிறந்திருக்கேன் மறுபடியும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவுக்கு அது ஒரு ஒரு இது. அதனால் ரொம்ப வந்து எங்கள் அப்பா என் மேலே ரொம்ப பாசமாக, அன்பாக, உயிராக, எப்படி சொல்கிறதுன்னா அந்த அளவுக்கு எங்கள் அப்பாவை போல் ஒரு அப்பா அந்த ஊரில் யாராச்சும் இருப்பாங்களா அப்படின்னு கேட்டால் உண்மையாகவே டவுட்டு தான். உண்மையாகவேங்க, நீங்கள் நம்ப மாட்டீங்க, உண்மையாகவே டவுட்டு தான். அந்த மாதிரி யாரும் எங்கள் அப்பா போல் இருக்கவே மாட்டாங்க. அதை நான் ஒன்றா உறுதியாக சொல்லுவேன். அதே போல் எங்கள் அப்பா நான் பிறந்ததுலேருந்து ஒரு நாளும் என்னை திட்டி நான் பார்த்ததும் இல்லை, கேட்டதும் இல்லை, என்னை அடித்ததும் கிடையவே கிடையாது. ஒரு நாளும் சீ அப்படின்னு சொல்லி திட்டுனதும் இல்லை, கோவத்தில் என்னை அடித்ததும் இல்லை, எதுவுமே எங்கள் அப்பா என்னை ஒரு வார்த்தை கூட கோவமாக ரஃப்பாக அந்த மாதிரிலாம் பேசுனதே கிடையவே கிடையாது. அதுக்கு தான் சொல்கிறேன், எங்கள் அப்பா போல் ஒரு அப்பா அந்த ஊரில் யாருக்குமே கிடைக்க மாட்டாங்க. எங்கள் அப்பா கடவுள், உண்மையாகவே எங்கள் அப்பா வந்து கடவுள் தான், எனக்கு கிடைச்ச கடவுள். நான் வந்து ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன். ரெண்டாயிரத்தி பதினேழு ஜனவரி ஃபஸ்ட்டு நாளைக்கு, அதாவது பன்னெண்டு மணிக்கு ஜனவரி ஃபஸ்ட்டு நியூ இயர் ஆரம்பிக்க போகுதுன்னா அன்றைக்கி தான், அப்போ தான் எங்கள் அப்பா உயிர் உயிரிழந்தாங்க, அதாவது இறந்து போயிட்டாங்க. ஜனவரி ஃபஸ்ட்டுக்கே எங்கள் அப்பா வந்து இறந்து போயிட்டாங்க. ஆனால் எங்கள் அப்பா பிறந்ததும் அன்றைக்கி தான், டேட் ஆஃப் பர்த்தும் அப்படி தான் இருக்குது.
விட்டுட்டு போயிட்டாங்க. இப்போது எங்கள் அப்பா நினைவுகளோடு மட்டுமே நான் வாழ்ந்துன்னு இருக்கிறேன். சோகங்கள் நிறைய இருக்குதுங்க. அதெல்லாம் வெளிப்படையாக காமிச்சா நமக்கு பின்னாடி நம்ம குழந்தைங்க, ஃபேமிலி இதெல்லாம் பார்க்கணும் இல்லையா? அதனால் உள்ளுக்குள்ளவே சோகத்தெல்லாம் மறைச்சி வச்சுக்கிட்டு ஃபேமிலிக்காக போகணும். அப்பா எங்கும் போகல, என் கூட தான் இருக்காங்க அப்படின்ற ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் நம்பிக்கை எனக்கு. எங்கள் அப்பாவோட ஆசீர்வாதம் என்றைக்கும் எனக்கு இருக்கும். எங்கள் அப்பா எனக்குள்ளே தான் இருக்காங்க, இன்னும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க, சாகலை. எங்கள் அப்பா வந்து சாகும்போது அறுபத்தி எட்டு வயசு. இந்த ஜனவரி பிறந்திருக்குங்களா, இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல பார்த்தா எங்கள் அப்பா இறந்து வந்து எயிட்டி எட்டு வருஷம் கம்ப்ளீட் ஆகி ஒம்பது வருஷம் ஆகுது எங்கள் அப்பா இறந்து. இது மாதிரி நிறைய கஷ்டங்கள்லாம் பட்டிருக்காங்க, பட்டு தான் நான் பிறந்தேன். இன்னும் நிறைய ஸ்டோரிங்கெல்லாம் சொல்லணும் ஆசை. சொல்லணுன்றதை தாண்டி என் மனசில் இருக்கிற கவலைங்க இதெல்லாம் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுனால ஏதோ கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலாக இருக்குது. அதனால் இதை உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். எதுக்கு சும்மா உன் கதையெல்லாம் எடுத்து வந்து இங்கே சொல்லிகிட்டு இருக்க அப்படி இப்படின்னு யாரும் கமெண்ட்டில் தவறாக பேசி என் மனசு காயப்படுத்திடாதீங்க, சரிங்களா? சின்னதாக ஒரு ஸ்டோரி, உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா சொல்லுங்கள். அதே போல் நான் சொன்னேன் இல்லைங்களா, குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காயப்படுத்துகிறாங்க, ஏன் அப்படி இருக்காங்க அந்த மனுஷங்கன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. இன்னும் கூட நான் இப்போது சிட்டி சிட்டியில் தான் வாழ்ந்துன்னு இருக்கேன், பெங்களூரில் இருக்கேன் இப்போது. இங்கே கூட நிறைய பேர் இப்படி தான் இருக்காங்க. ஒரு மூணு மாதம் போனாலே போதும் அவங்க ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க, இன்னும் இல்லை இன்னும் இல்லை இன்னும் இல்லைன்னு. அவங்க கணவன் மனைவி இருவருக்கும் சம்மந்தப்பட்ட ஒரு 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 விஷயத்த வந்து வீட்டில் இருக்கிற பெ வீட்டில் பெரியவங்க இருக்கணும், அது ஒரு நல்ல விஷயம். ஆனால் அவங்க காலகட்டத்துக்கு தகுந்த அப்படி மாற மாட்டேன்றாங்க. இன்னும் அந்த பழைய காலத்து அந்த அந்த மாதிரியே யோசித்து ஏதாவது ஒரு சில வார்த்தைங்களை பேசி அந்த சின்ன சிறுசுங்களை காயப்படுத்துகிறாங்க. அது மாதிரி காயப்படுத்துகிறவங்க கொஞ்சம் மாறினா இன்னும் நல்லாயிருக்கும் இந்த காலத்துக்கு. அது நடக்க வேண்டியது கட்டாயம் கண்டிப்பாக நடக்கும். கடவுள் நம்மளுக்குன்னு கொடுத்து வச்சுருந்தா அது கட்டாயம் நமக்குன்னு வந்து சேரும் இல்லைங்களா? அது ஒன்றும் பொருள் இல்லையே கடையில் போயிட்டு வாங்கிட்டு வர்றதுக்கு. நமக்கு வந்து எப்போ கடவுள் கொடுக்கணுன்னு இருக்கோ அப்போ கட்டாயம் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நடந்திருந்தது பர்டிகுலராக எது அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் அப்பா அம்மா இருந்தால் அவங்கள ரொம்ப நல்லா பார்த்துக்குங்க. அப்பா அம்மா இருக்கிற வரைக்கும் அவங்கள நல்லா பார்த்துக்கணும். அவங்க இல்லாதப்போ பாசத்தை காட்டியோ அவங்கள நினச்சி பார்த்தோ எதுவும் ஆக போகிறதில்ல. இருக்கிறப்போ வரைக்கும் நாம் அவங்கள அன்போட பாசத்தோடு கண்ணுக்குள்ளே வச்சு நாங்கள் நல்ல முறையாக நம்ம பார்த்துக்கணும். சரிங்களா? ஏதோ எனக்கு தோணுது நான் சொல்கிறேன், யோசித்து பாருங்கள். கண்டிப்பாக நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன் இப்படி எல்லோரும் மாறினாக்கா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு ஸ்டோரி வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன். ஓகே, பாய். சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோவை பாருங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். ஓகேங்களா? பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.